காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை season five episode eighteen episode. இதில் என்ன ஃபஸ்ட் ரவுண்ட் விளையாட வந்தது யாருன்னா சத்யதேவ் வைசாலியும் நாஞ்சில் விஜயன் மரியன் தான் விளையாட வந்தாங்க. இவங்களுக்கு என்ன ஹெல்த்தி ஹெல்த்தி அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இதில் என்னென்னா தண்ணீர் கேன் டப்பா இருக்கும். அதில் அந்த தண்ணியை அந்த கேனில் அந்த இவங்களுக்கு ஒரு க கப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கப்பில் ஃபில் பண்ணிக்கணும். பம்ப் பண்ணி ஃபில் பண்ணி இது அந்த இவங்க வந்து அந்த நம்ம சிமெண்ட் மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போகிற அந்த இதில் வந்து உட்கார வச்சு கூட்டிகிட்டு போய் அந்த தண்ணி ஊற்றுறது தான் அந்த இதில் யார் அதிகமாக வேகமாக தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணுறது தான் டாஸ்க்கு. இதில் ஃபன்னல் ரொம்ப வித்தியாசம்லாம் இல்லை. இதில் வித்தியாசம் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபோர் வித்தியாசத்தில் ஜெயிச்சது வந்து பார்த்திங்கன்னா வைசாலி சத்யதேவி தான் வின் பண்ணாங்க. நாஞ்சில் மரியா வந்து லாஸ் ஆகிட்டாங்க மேட்ச்சில். அது ரெண்டாவது ரவுண்ட் விளையாட வந்து பார்த்திங்கன்னா புவி பிரியாவும் பார்த்தசாரதி தாமரையும் விளையாட வந்தாங்க. எடுத்தம்பார் முதல் நாள் வரை இன்று வண்டியை விடவில்லை அப்படிங்கிறத டாஸ்க்கு. என்னென்னா சைக்கிளுக்கு பின்னாடி இந்த ஒரு ரவுண்ட் சேஃப் இருக்கும், முன்னாடி வந்து ஒரு ச பாயிண்ட் சர்க்கிள் இருக்கும். அதுக்குள்ளே அந்த வளையத்தில் போடுறது தான் டாஸ்க்கு. சைக்கிள் வந்து அந்த ரவுண்ட் வளையத்தை தாண்டி தான் ஓட்டிகிட்டு வரணும். அதை வந்து ரவுண்ட் வளையத்தை தாண்டி ஓட்டிட்டு போது அந்த பாயிண்ட் சர்க்கிள் யார் இது போடணும்னு தான் டாஸ்க்கு. இதில் வந்து நைன் டு நைன் வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக போட்டானுங்க. அதுக்கு அடுத்ததில் வந்து ஒன்று தான் போட்டாங்க. யார்? புவியன் பிரியா. பார்த்தா சாரதி இவங்க தான் வந்து ரெண்டு போட்டு அதிகமாக வின் பண்ணிட்டாங்க. ஃபன்னல் கண்டம் நல்லாவே போச்சு. உங்கள் உதவு ஃபன்னல் கண்டம் நல்லா போச்சு. அதுவும் இல்லாமல் இது பார்க்குறதுக்கும் எப்படி எப்படியெல்லாம் நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணணுங்கிறது சூப்பராகவும் கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்தது ஃபன் டாஸ்க் ஒன்று வச்சுருந்தாங்க, ட்ரூத் அண்ட் டேரு. அதில் வந்து இதுவுமே ஃபன் டாஸ்க்கு நல்லா ஃபன் ரவுண்டாக நல்லாவே கொண்டு போனாங்க. கடைசி ரவுண்டு வந்து பார்த்தா அமீர் சிவரஞ்சனி, அப்புறம் நவீன் சௌமியா, வைசாலி சத்யதேவி, லன்சி சுரேந்திரன் மூணு பேர் அஞ்சு பேரும் விளையாட வந்தாங்க. அஞ்சு பேர் விளையாட வந்துட்டு ரெண்டு பேர் வாஸ் அவுட் ஆகிட்டாங்க. யாருன்னா சத்யதேவ் வைசாலியும் பார்த்தசாரதியும் லா பார்த்தசாரதியும் தாமரை செல்வியும் வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு இதுலேயே வந்து எலகேட் ஆகிட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது ரவுண்டு வந்து நவீன் சௌமியா, லன்சி சுரேந்தர் அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வந்து யார் பம்பிங்கில் அதிகமாக வச்சுருக்காங்க அந்த பலூன் எப்படின்னா பம்ப் பண்ணணும், அந்த காற்று ஏரில் போய் வெடிக்கணும், அதுதான் டாஸ்க்கு. அஞ்சு பலூன் ஸ்டார்டிங் கொடுத்தாங்க. அதில் ஃபஸ்ட் ரெண்டு பலூனில் இருந்து எல்லாருமே காமனாக உடச்சிட்டாங்க. உடச்ச உடனே அது கடைசி இதில் வந்து யார் அதிகமாக பம்பிங்கில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இதில் வந்து பார்த்தசாரதி தாமரை செல்வியும் நவீன் சௌமியாவும் ஒரு பலூன் தான் உடச்சாங்க. இன்னொரு பலூன் எட்ஜிங்கில் வந்து உடையாமே இருந்தது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அமீர் சிவரஞ்சனி தான் ரொம்ப அதிகமாக வச்சிருந்த பலூனில் வின் பண்ணது. அமீர் சிவரஞ்சனி தான் வின் பண்ணாங்க. அதோட பார்க்கிங் ரூம்ஸாவையும் வின் பண்ணாங்க. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.